அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, அஷ்டமி இந்த 4 நாட்களுமே சிறப்பு யாகம் நடத்துகிறோம். செல்வம் பெருகணும், கடன் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும், செய்வினை பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும், மக்களுக்கு மெஜாரிட்டியாக இந்த 4 பிரச்சனை இருக்கிறங்காட்டி இந்த பிரச்சனைக்கு யாகம் வளர்த்தி சரி பண்ணுறோம். இதை வீட்டில் நீங்கள் என்ன மந்திரம் பண்ணாலும் சில மூலிகைகளோட உதவிகள் இல்லாமல் இதை உங்களால் குணமாக்கவே முடியாது. இங்கே 4 தடவை நீங்கள் அட்டன் பண்ணினாலே செய்வினை, ஏவல் என்ன சக்தி வாய்ந்தா இருந்தாலும் சரி அதை முறியடிச்சிடலாம். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த யாகம் நாம் நடத்துகிறோம். நீங்கள் அவசியம் வாங்க. யார் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு அவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. காலையில் 11 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம கோவிலில் இருக்கணும். நம்ம கோவில் அட்ரஸ் கூகுள் மேப்பில் இருக்குது. ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்தே நம்ம கோவிலுக்கு வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அதனால் நீங்கள் 5 மணிக்கு புறப்பட்டால் தான் 11 மணிக்கு இங்கே வந்து ரீச் ஆக முடியும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. 11 to 12 1 மணி நேரம் பூஜை, அரை மணி நேரம் யாகம், அரை மணி நேரம் பூஜை. கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும்.